18 வயதினோருக்கு மேற்பட்டோருக்கு தடுப்பூசி கையிருப்பு இல்லை, வந்த பின்னரே பணிகள் துவங்கும் என நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேட்டி. மதுரை மாவட்டத்தில் கொரோனா நோய் பரவலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் குறித்து நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மக்களுக்கு வீடுகளுக்கே நேரில் சென்று காய்கறி, பழம், மளிகை பொருட்கள் விநியோகம் செய்வது குறித்தும், கொரோனா தடுப்பிற்கு மாவட்ட அளவில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு பணிக்குழு செயல்பாடுகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அளித்த பேட்டியில், மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை அவர்களின் வீடுகளுக்கே சென்று சேர்ப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கொடுத்ததைப் போலவே விலையில் மாறுபாடில்லாமல் கொடுப்பது குறித்தும் ஆலோசித்துள்ளோம். மதுரையில் கிராமப்புறங்களில் பரவல் அதிகரிக்கக்கூடாது என்பதற்காகவே தீவிர கவனம் செலுத்தி வருகிறோம். மதுரை மாவட்டத்தில் 18 வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கு தடுப்பூசி வழங்குவதை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக இணையதளம் துவங்கப்படும். குஜராத்தில் அதிகமாக தடுப்பூசி வழங்கப்படுகின்றது. தமிழகத்திற்கு மத்திய அரசு குறைவான தடுப்பூசிகளை மட்டுமே வழங்குகின்றது. தடுப்பூசி விவகாரத்தில் மாநிலங்களின் செயல்முறை குறித்து மத்திய அரசு முரண்பட்டு செயல்படுகின்றது. முதலில் மாநிலங்கள் வாங்கக்கூடாது என்றும் இப்போது மாநிலங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்றது. எனவே 18 வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கு தேவையான தடுப்பூசியை மத்திய அரசு இன்னும் வழங்கவில்லை. அது வந்த பின்னரே பணிகள் துவங்கும். வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி அளித்த பேட்டியில், மதுரையில் உள்ள எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதை புறக்கணிக்கின்றனர். வெளிப்படைத்தன்மைக்காக, கூட்டு உழைப்பிற்காக நாங்கள் அழைப்பு விடுத்தும் அவர்கள் தவிர்க்கின்றார்கள். இனி அவர்களும் பங்கேற்று தேவையான ஆலோசனைகளை வழங்க வேண்டும். மதுரையில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு என்பதே கிடையாது என்று அவர் கூறினார்.
இரண்டு கூட்டம் இங்கே நடந்திருக்கு. முதலில் மாண்புமிகு வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இந்த ஊரடங்கு சிறப்பிக்கிறதுக்காக இருக்கிறதுலேயே முக்கியமான ஒரு அடிப்படை உதவி சாமானிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் அவங்க வீட்டுக்குள்ளேயே போய் சேர்த்துறது. ஏன்னா நிறைய பேர் அதுக்காக தான் வெளியே வர்றாங்க. அதனால் ஊரடங்கு எல்லாத்துக்கும் தெரியும், திருப்தி அளவுக்கு இன்னைக்கு அமல்படுத்தவில்லை. கூட்டம் இன்னும் ஆங்காங்கே படம் வருது. முதல்வர் சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப கடினமாக போலீஸ் எல்லாம் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, ஒரு அனுசரித்து போகிற குணம் இருக்கணும், அதே சமயம் ஊரடங்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டாடணும் அப்படின்னு. இதை தெளிவாக நம்ம சும்மா வாயில் சொல்லியோ இல்லை தண்டிக்கிற ஒரு மிரட்டல் சொல்லியோ பண்ண முடியாது, செயல்பாட்டில் காமிக்கணும் என்ற அடிப்படையில் மாண்பு அமைச்சர் இந்த கூட்டத்தை முதல் கூட்டி எல்லா காய்கறி, பலசரக்கு, எண்ணெய், இந்த மாதிரி எல்லா சங்கங்கள், அது இல்லாமல் மாட்டுத்தாவணியில் நடத்துகிறது, வேறு இடத்துல நடத்துகிற இந்த சந்தாக்கெல்லாம் சந்தா தலைவர்கள்லாம் கூப்பிட்டு எப்படி இது பண்ணலாம், ஏற்கனவே போன தடவை என்ன பண்ணப்பட்டது, அதே சமயம் எங்கள் முதலமைச்சருடைய ஒரு தெளிவான கட்டளையில் வெளிப்படைத்தன்மையுடன் யாருக்கும் இந்த விலை மறையாமல் மாறாமல் தெளிவாக எல்லாம் செயல்படுத்தணும் என்ற அடிப்படையில் ஒரு கூட்டம் நடத்தி அந்த சங்கங்களின் கருத்துக்களை கேட்டு அவங்கள்ட்ட நம்ம வேண்டுகோள் வைத்து, அவங்க சில வேண்டுகோள் அவங்க வாபஸில் அவங்க வச்சாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஊரடங்கோட எங்களுக்கு தனிப்பட்ட சலுகைகள் சில தேவை எங்கள் பணியை சிறப்பாக செய்கிறதுக்கு. நான் பலமுறை சொல்கிறேன், ஆமாம் நிதிநிலை மோசமாக இருக்கிறது, ஆமாம் 10 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு இருக்கு. அதுக்கு மேலே நான் சொல்கிறேன், என்னைக்கு பொறுப்புள்ள நிதி மேலாண்மை சட்டம் வந்ததோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் இதுதான் இருக்கிறதுலேயே ஒரு இக்கட்டான பொருளாதார சூழ்நிலையில் தமிழ்நாடு மாநிலம் இருக்கிறது.
அந்தந்த ஊராட்சியிலே அந்த கொரோனாவிற்கு முன்னெச்சரிக்கை ஏற்படுத்துவதும் அவர்களுக்கு விழிப்புணர்வை பயன்படுத்துவதோடு அவர்கள் அறிகுறி தென்பட்ட உடனே அவர்கள் சிகிச்சையை அளிக்கிறதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டத்தை இன்றைய மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பல்வேறு ஒன்றியங்களிலேயும் அதை நடத்த இருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் மதுரை மாநகராட்சியிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கும் உடனடியாக அவர்களுக்கு அறிகுறி வந்த உடனே அவர்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கு வசதியாகவும் வரக்கூடிய நபர்களில் அதை ஆய்வு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு கிராமங்களில் இருக்கக்கூடியவர்களை வைத்து அந்த கிராமங்களிலே வீடுதோறும் கணக்கெடுக்கக்கூடிய பணியையும் ஆராய்ந்து அந்த நடவடிக்கைகளை எங்களுடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் தினந்தோறும் இன்றைக்கு தொலைக்காட்சிகளிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தேவையானவர்களுக்கு உடனடியாக தடுப்பூசியையும் இன்னும் ஒரு சில நாட்களிலே அந்த 18 வயது 45 வரை உள்ளவர்களுக்கும் அந்த ஊசிகளையும் எந்த அளவுக்கு போட வேண்டும் என்பதை இப்போது மக்கள் முதல் கொரோனாவினுடைய அலைவரிசைகளே பயம் கடந்த உணர்வு இருந்தது. இப்போது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கிறார்கள். அதை போல நம்முடைய கொரோனாவினுடைய பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு துணையாக வரக்கூடிய அட்டண்டர்களை ஒருவருக்கு ஒருவர் மட்டும் போதும் அப்படின்ற நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். இங்கே கூட்டத்தில் ஆலோசித்த போது செவிலியர்கள் அவர்களோடு 5 பேர் 4 பேர் வருகிறார்கள், அவர்கள் மூலமாகவும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் தடுப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே அந்த குழு ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்களும் நாங்களும் அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை நடத்தி அதை முழுவாக இருக்கும். எங்களை பொறுத்தளவில் எங்களுடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு இதை நடைபெற இருக்கிறோம். இதற்கு முன்னால் எங்களுடைய நிதியமைச்சரும் நாங்களும் சேர்ந்து அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினரையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து இதை போல அவர்களுடைய ஆலோசனையும் கேட்டு நாங்கள் செயல்பட இருப்பதற்காக அழைப்பு கொடுத்தோம். நேற்றைய தினமும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள் இது மக்களுடைய வாழ்வாதாரம் உயிரோடு போராடக்கூடிய இந்த விஷயத்தில் ஒருமித்த கருத்தோடு செயல்பட வேண்டும் என்று தான் நாங்கள் அழைப்பு கொடுத்தோம். ஆனால் இரண்டு முறையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக வரவில்லை என்று சொல்லவில்லை, தெரியவில்லை எங்களுக்கு. ஆனால் இங்கு வந்து அவர்கள் நல்ல கருத்துக்களை ஆலோசனைகளை கொடுத்தால் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். ஏனென்றால் இங்கே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இப்போ வந்து அரசியல் பண்ணக்கூடிய காலகட்டம் இதுவல்ல. இப்போது எல்லோருடைய கருத்தையும் கேட்டு மக்களை காப்பாற்றக்கூடிய செயலாக இருக்கிறோம். எனவே நீங்கள் பத்திரிகைத்துறை நண்பர்களும் தொலைக்காட்சி நண்பர்களும் எங்களுக்கு அரசோடு மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இங்கே அமைச்சர் அவர்கள் சொன்னார், நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு முன்னோடியாக இந்த நிபுணர்களை அழைத்து ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தை நாளைய தினம் கேட்டு உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்பதனையும் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.